Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன விலாகுனா, நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயம் தேங்காய் அதை பற்றின ஒரு vlog தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இது வந்து நம்ம ஊரில் என்னுடைய அம்மா அப்பா வீட்டில் வந்து விளைஞ்ச காய்கள் தான் இது. சின்ன வெங்காயம் போட்டிருந்தாங்க. தேங்காய் வந்து நம்மளுக்கு ஒரு பத்து வருஷம் மரம் ஆயிடுச்சு. மரம் வச்சு ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம்தான் காயே நல்லா ஓரளவுக்கு காய்க்க ஆரம்பிச்சிச்சு. நான் அந்த தேங்காவும் கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா இந்த தடவை வந்துருந்துச்சு. எப்போவுமே எங்கள் அம்மா அப்பாங்களுக்கு வெங்காயம் வந்து ஒரு டைம் நல்லா வரும், இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக காய்ச்சிரும். இந்த டைம் பரவாயில்ல, இந்த டைம் அம்மா அப்பாங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராகவே வந்துருந்துச்சு. ரேட்டெல்லாம் கொஞ்சம் கம்மி தான் நம்ம ஊரில். ஆனால் இங்கேனா கிலோ நூற்றி ஐம்பது நூற்றி எண்பதுன்னு சொல்லி வாங்கணும்னு சொல்லி தான் நான் சின்ன வெங்காயமே இங்கே வாங்குறதில்ல. அவ்வளோ காசு போட்டு ஏன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் அதை வாங்குறதே இல்லை. எப்பயாவது தோணுச்சுன்னா சும்மா ஒரு ஹாஃப் கேஜி வாங்கி பண்ணிப்போம். ஊர்லலாம் கிலோ முப்பது ரூபாய்க்கு போட்டாங்களாம் அம்மா. அதுதான் இந்த விவசாய ஃபேமிலியில் அது ஒன்று தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்கு ராத்திரி பகல்னு பார்க்காம வெயில் மழைன்னு பார்க்காம அவ்வளோ வேலை செஞ்சு கடைசியில் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட வாங்குறது கிலோ முப்பது ரூபாய்க்கு வாங்குவாங்க. ஆனால் அவங்க கொண்டு போய் விற்கிறது வண்டி வாடகை அது பெட்ரோல் அது இதுன்னு சேர்த்து அவங்க வந்து கிலோ அறுபது ரூபா எழுபது ரூபான்னு விற்றுட்டு போயிடுவாங்க. அதில் அவங்களுக்கு லாபம் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி விற்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அட்லீஸ்ட் ஒரு கிலோ வந்து ஒரு எழுபது ரூபா ஒரு எண்பது ரூபா அப்படி விற்றுச்சுன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் லாபம் நிற்கும். அம்மா அப்பா பரவாயில்ல, எல்லா டைம் வந்து வெங்காயம் நம்மளுக்கு குட்டி குட்டியாக தான் வரும். இந்த டைம் பரவாயில்ல, ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா பெருசாகவும் வந்துச்சு. அட்லீஸ்ட் போட்ட காசுனாலும் நம்மளுக்கு கிடச்சிச்சுல, லாபம் இல்லாட்டினாலும் நட்டத்தில் போகலைல்ல, ஏதோ வந்துச்சுலன்னு சொல்லி அம்மா அப்பா வந்து கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டாங்க. ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி தான். நம்ம கரெக்டாக நாங்கள் தக்காளி எல்லாம் போட்டிருந்தோன்னா தக்காளி மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்கும்போது தான் ரேட்டெல்லாம் அப்படியே குறைஞ்சி போயிடும். ஒவ்வொரு டைமுமே இந்த மாதிரி தான் நடக்கும். ஆனால் நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி தான் பண்ணுவோம். இந்த சீசனில் விற்றா கொஞ்சம் லாபம் வரும், இந்த சீசனில் வந்து கத்திரிக்காய் போடலாம், இந்த சீசனில் வெண்டைக்காய் போடலாம், இந்த சீசனில் வந்து புடலங்காய் போடலாம். ஒவ்வொரு டைம் வந்து சூப்பராக நல்லா கிளிக் ஆயிரும். ஒவ்வொரு டைம் வந்து கொஞ்சம் நட்டத்திலே போயிடும். ஆனாலும் அதெல்லாம் சமாளித்து தான் இவ்வளோ நாளும் அம்மா அப்பா வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த விவசாய குடும்பத்தை. அதுக்கப்புறம் என்னோடய புகுந்த வீடுமே என் ஹஸ்பண்ட் வீட்லேயுமே அவங்களும் விவசாய ஃபேமிலி தான். எங்கள் ரெண்டு குடும்பமுமே வந்து விவசாயம் குடும்பம் தான். எங்கள் அப்பாங்க வந்து சிறு விவசாயின்னு சொல்லணும், என் மாமனார் வீட்டில் வந்து பெரு விவசாயின்னு சொல்லுவாங்க. ஏன் எங்கள் வீட்டில் அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் விவசாயம் பார்ப்பாங்க. எங்கள் அம்மா அப்பாங்க வந்து பூச்செடி, முல்லைப்பூ செடி, பிச்சிப்பூ, கனகாம்பரம், மல்லிப்பூ, அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, தேங்காய், அதுக்கப்புறம் பூ, இந்த மாதிரி இந்த மாதிரி வே வேலைகள் தான் எங்கள் அம்மா அப்பா வீட்டு சைடு வந்து பார்ப்பாங்க. என்னுடைய மாமனார் வீட்டு சைடில் வந்து அவங்க நெல், வாழை அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய விவசாயம் பார்ப்பாங்க. அவங்களெல்லாம் அதனால தான் பெரிய விவசாயி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டு செலவுக்கு சின்ன சின்னதாக வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இடையில வந்து கத்திரி, வெண்டை அந்த மாதிரி போட்டு எடுத்துப்பாங்க. ஆனால் மெஜாரிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு வந்து நெல் தான் அதிகமாக போடுவாங்க. வீட்டுக்கு அந்த வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு நெல் போக மீதி நெல்லெல்லாம் விற்றுருவாங்க. சில டைம் விற்க வேணாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா நல்லா பதப்படுத்தி வீட்டில் வச்சுட்டு நல்லா எப்போ ரேட்டு போகுதோ அந்த டயத்தில் கொண்டு போய் நெல் போட்டு வருவாங்க. நம்ம வீட்டில் வந்து அட்சய அரிசி தான் போடுவோம், அட்சயா நெல் தான் போடுவாங்க. அத்தை மாமாவுக்கும் இப்போது கொஞ்சம் வயசாயிட்டனால ஒரு ரெண்டு வருஷமாக போடுறதில்ல. ஆனால் வாழை போட்டிருக்காங்க. ரெ அதுக்கு பதிலாக ரெண்டு வருஷம் வந்து வாழை போட்டிருக்காங்க. நம்மளோட சேனலில் ஸ்டார்டிங் ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் போட்டிருப்பேன் எங்களை தோ எங்களுடைய தோட்டத்துடைய வாழை, அதுக்கப்புறம் வந்து பூச்செடி, அதுக்கப்புறம் வெங்காயம், இந்த இதெல்லாமே நான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு போட்ட சேனல் ஸ்டார்ட் பண்ண டயத்தில் இந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருப்பேன் பாருங்கள். எனக்குமே ஞாபகம் வரும்போதெல்லாம் நான் போய் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் எடுத்து பார்ப்பேன். எனக்கு தோட்டத்து வேலைகள் பார்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான், என் அக்கா, என் தங்கச்சி, என் தம்பி, எங்கள் ஃபேமிலியில் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே நாங்கள் தோட்டத்தில் வந்து நல்லா வேலை பார்ப்போம். அதே மாதிரி தான் என்னுடைய ஹஸ்பண்டும், அவங்களுக்கும் விவசாயம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து எவ் சலிக்காமல் பார்ப்பாங்க அந்த வேலையை வந்து. இப்போ கூட அதுதான் சொல்லிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் முடிச்சாச்சுன்னா நான் தோட்டத்தில் தான் போய் வேலை பார்ப்பேன், எனக்கு அடுத்து வேறு எங்கேயும் போக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது போக அத்தை வீட்டில் வந்து மாடு, கன்றுக்குட்டி அதெல்லாம் இன்னும் அழகாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து மாடு, கன்றுக்குட்டி அது இல்லை. எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து அதை பற்றி நல்லா தெரியாது, அவங்களுக்கு அதில் வளர்க்குறதுலையும் சரியாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் என்னுடைய அத்தை மாமா வீட்டில் வந்து கன்றுக்குட்டியும் மாடையும் அவ்வளோ அழகாக பார்த்துக்கிருவாங்க. எங்கே போனாலும் ஆ வீட்டில் மாடு இருக்குது, மாட்டுக்கு வந்து கரெக்டாக இரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து மாடு, கன்றுக்குட்டி, விவசாயம்னு அழகாக பார்த்துக்கிருவாங்க. இவங்களும் இங்கே ரிட்டையர்மெண்ட் ஆனால் க கண்டிப்பாக தோட்டத்தில் தான் போய் பார்ப்பாங்கன்றது எனக்கு கொஞ்சம் இப்போவே நல்லாவே தெரியுது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படின்னு தெரியல, ஃப்யூச்சர் வந்து எந்த மாதிரி அமையும் அப்படின்றது நம்ம அந்த அளவுக்கு கெஸ் பண்ண முடியாதுல்ல. கடவுள் நம்மளுக்கு என்ன எப்படி எந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கோ அதுதானே நடக்கும். பார்க்கலாம், அது கொஞ்சம் நல்லா பெட்டராக அமைஞ்சிச்சுன்னா ஹாப்பி.
கரெக்டாக இந்த வெங்காயம் நட்டு நாங்கள் ஒரு ரெண்டு மாதம் கழித்து நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தது. நல்லா வெங்காயம் தாளெல்லாம் நல்லா வந்துருந்துச்சு. கொஞ்சம் ஒரு சில தாள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி வாடி வதங்கி இருந்தது. அது கூட வெங்காயம் நட்டது கூடயே பச்சை மிளகாயும் நட்டிருந்தாங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே வர்ற மாதிரி தான் அம்மா அப்பா பிளான் பண்ணி வந்து நட்டிருந்தாங்க. நாங்கள் போகிறப்ப வந்து அவங்க ஒரு ரெண்டு வாரமாக செடிகளுக்கு வந்து களை எடுக்காமல் விட்டுட்டாங்க. களை எடுத்துக்கிட்டே இருக்கணும். வெங்காயம்னாலும் சரி, கத்திரி வெண்டைனாலும் செடி வந்து நல்லா ஹைட்டாக வர வரைக்குமே நம்ம செடிங்களுக்கு வந்து களை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் செடியும் நல்லா நம்ம போடுற உரம் எல்லாம் அந்த செடிகளுக்கு மட்டும் போய் சேர்ந்து செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வரும். அம்மா அப்பாங்களுக்கு அந்த ரெண்டு வாரமும் அதிகமாக வேலை இருந்தனால பார்க்க முடியல. ரெண்டு வாரம் கழித்து தான் அதுக்கப்புறம் புல்லெல்லாம் பறிச்சுட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நானும் என் ஹஸ்பண்டு கூட போயிருந்தோம். அன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்புறம் அவங்க தோட்டத்தில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க தோட்டத்துக்கு போயிட்டாங்க. நாங்களும் தோட்டத்துக்கு போய் கொஞ்ச நேரம் அவங்களோட களையெல்லாம் பறித்து போட்டுட்டு தான் அந்த ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்திருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எங்களோட தோட்டம். எப்போது லீவுக்கு போனாலும் கண்டிப்பாக நான் எங்கள் தோட்டத்துக்கு போகாமல் வரமாட்டேன். எங்கள் பூச்செடியெல்லாம் வச்சு ஒரு முப்பது வருஷம் கிட்ட ஆக போகுது. நான் பிறக்கறதுக்கு முன்னாடியே எங்கள் தோட்டத்தில் வந்து பூச்செடியெல்லாம் வச்சுட்டாங்க. இப்போது எங்கள் அக்கா பிறந்த டயத்தில் பூச்செடி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த செடி வந்து முப்பது வருஷமாக எங்ககிட்ட இருக்குது. அந்த செடி ஒரு சில செடிகள் மட்டும் போயிருச்சு. டோட்டலாக ஒரு நூற்றி எழுபது முல்லைப்பூ செடிக்கிட்ட இருக்குது. நல்லா அழகாக பூக்கும். அது வந்து நாட்டு முல்லைப்பூ, காம்பு வந்து பச்சை கலரில் இருக்கும். அந்த மாதிரி அது ஒரு அழகான லைஃபு ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் இங்கே வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் தோட்டத்துக்கு போய் நம்ம ஊரில் போய் சுற்றி பார்க்குறதே ஒரு தனி சந்தோஷந்தான். இது எல்லாமே எனக்கு அம்மா ஊர்லேருந்து தான் கொடுத்து விட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப கவலை, எப்போ என் பிள்ளைக்கு எப்போ அதை கொடுத்து விட போகிறேன், அவள் எப்போ நீ எப்போ லீவுக்கு வருவ வருவேன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் இப்போ தானம்மா வந்துட்டு வந்தேன், இனிலாம் லீவ் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்து ஊரில் இருக்கிற அண்ணன் வந்து இங்கே இங்கே ஒன்றா தான் வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து லீவுக்கு போயிருந்தாங்க. அவங்க ரிட்டன் வரும் பொழுது எதார்த்தமாக நடந்துச்சு. எனக்கு ஞாபகம் இல்லை, யாராவது ஊருக்கு எதுவும் போகிறாங்களா, நம்ம எதுவும் போக முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது தான் என்ன ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நம்ம யூனிட்லேருந்து ஒருத்தவங்க லீவுக்கு போயிருக்காங்க, வேணும்னா அவங்கக்கிட்ட கொடுத்து விட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் தேவைப்பட்டது. அது அப்புறம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் ஸ்நாக்ஸு, வெங்காயம், தேங்காய் எல்லாமே நம்ம அம்மா அப்பா வந்து ஊரில் இருந்து எனக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க.
அந்த தான் ஃப்ரெண்ட்ஸ் இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியோ எங்கள் தோட்டத்துக்காய் வந்து என்னை வந்து சேர்ந்துருச்சுல்ல, அதே ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thank you. Next வந்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.